Welcome to great Kirikalan magic show.
26ல உன்னை ஜெயிலுக்கு அனுப்புற வரை இந்த 7.5 ஓயாதுன்னு.
யார் சார் இவரு? இவரு தெரியல. இவரு தெரியல. இவர்தான் பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ்.
அதனால ஒரு மிகப்பெரிய ஹிந்து விரோத தீய சக்தியின் கையில இன்னைக்கு தமிழக அரசாங்கம் இருக்கு.
சும்மா இருமாமா, நேரம் தெரியாம ஜோக்கர் பண்ணி.
நாங்க பொண்ணு நினைச்சா பொண்ணு நினைச்சா
நீ செஞ்சதான் தெரியும்ல.
डेडिकेटेड माइक्रो इरिगेशन फंड के लिए 332 करोड़ रुपया।
அதாவது சிறுநீர் பாசன திட்டங்களுக்காக 332 கோடி ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
என்ன என்ன எழவி அது?
அதாவது சிறுநீர் பாசன திட்டங்களுக்காக 332 கோடி ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
காமராஜர் அந்த காலத்திலே சத்துணவுல இருந்து எல்லா திட்டமும் போட்டு ஸ்கூல் ஆரம்பிச்சாரு. அப்படி இந்த மாதிரி தற்கொலை வந்து படிக்காம ஏன் உசுரவாங்க, என்ன பண்றது?
அது சொன்ன தீய சக்தி யாரு எனக்கு தெரியாது. நான் படிக்கல, நான் படியாதவங்கிறதும் உங்களுக்கு தெரியும்.
அப்படி நல்லதா பேசி பழகடா அடத்தலையா.
அமித்ஷா வருகையை முன்னிட்டு தான் ஆடிட்டர் குருமூர்த்தி வந்து ராமதாசையும் அன்புமணியையும் ஒண்ணு சேர்த்தாரு அப்படின்னு.
நான் என்ன சொல்றேன், அப்படி பேசின அறிவிலியை நான் கேட்கிறேன். யார் பேசின எனக்கு தெரியாது. I don't know.
அப்புறம் என்ன நீங்க வந்த ஏய் மூஞ்சில பூரா விட்டுருவேன். உக்காரு உக்காரு உக்காரு, மூஞ்சில பூரா விட்டுருவேன், உக்காரு.
என்ன which stupid person talk that.
ஏ மண்டையா, இனிமே நீ இங்கிலீஷ் பேசுன ஒரே அப்புல உன்னை மக்காஜி பண்ணிடுவேன்.
குறைச்சு பேசாதீங்கண்ணே, நானும் எஜுகேட்டட் ஃபேமிலி.
என்னது எச்சுக்கல ஃபேமிலியா?
ஆனா டாக்டர் ராம்தாஸ் அவர்கள் மிகப்பெரிய மரியாதைக்குரிய ஒரு அரசியல் தலைவர்.
ஆனால் உங்களை அடிச்சுக்க முடியாது ஜி. என்ன அடி சிங்சக்குங்கிறீங்களே.
எனக்கு இன்னொரு போட்டியா போயிட்டு இருக்குங்க. இவன் 4 தடவை இன்னைக்கு தான்டா போட்டான், நானும் பொண்ணும்ல.
அதே மாதிரியா ஆயிட்டு குருமூர்த்தி அவர்களும் பல ஆண்டுகளாக அவருக்கு நண்பர். அவங்க ரெண்டு பேரும் சந்திச்சதுல என்ன பேசினாங்கன்னு எனக்கே தெரியாது.
தெரியுமா தெரியாதா? தெரியாது தெரியாது தெரியாது. தெரியாதா? தெரியாது. வேண்டாம், தெரியாது.
அதனால அதை பத்தி ஏன் நாம டிஸ்கஸ் பண்ணணும்? Two friends have met.
English English bus ஸ்டாண்ட்ல பஞ்சு முட்டாய் வித்து தெரிஞ்ச நாய் இங்கிலீஷ் பேசுற இங்கிலீஷ்.
அதுல ஒன்றும் தப்பு இல்லையே. அதுக்கு யார்கிட்ட அனுமதி கேட்கணும்? இந்த அறிவாலயத்தில் போய் கேட்கணுமா என்ன? இந்த இந்து விரோத தீய சக்திகள்கிட்ட ஏதாவது பெர்மிஷன் வாங்கணுமா?
அதான் சொல்றேன், கிரிமினல் குற்றவாளிங்க, கிரிமினல் மனநோயாளி அப்படித்தான் பேசுவாங்க.
நான் கேட்கிறேன், பிஜேபியினுடைய சீனியர் மோஸ்ட் லீடர், மத்திய உள்துறை அமைச்சர்.
யாரா பேசுறா அப்படி? அதான் ஊரே பேசுறேன். ஊருக்குள்ள யாரா பேசுறா? அட நானே பேசுறேனே. உன்னை எல்லாம் நான் மனுஷனாவே மதிக்கிறது இல்லடா, மயில்கல் ரேஞ்சுக்கு தான் மதிக்கிறேன். மரியாதை இங்கிருந்து ஓடி போயிரு, இல்லன்னா காலையில ஊத்துற பால்ல விஷத்தை வச்சு உன்னை நான் கொன்னுடுவேன்.
தமிழ்நாட்டுக்கு வந்து அதிமுகவோடு கூட்டணி அறிவிச்சா,
ஓ நீங்க ஒரு அசிங்கமான கிராஸா? அது சரி, உங்க அப்பா அம்மா உயிரோடு இருக்காங்களா? இல்லங்க, செத்து போயிட்டாங்க. தப்பிச்சுட்டாங்க.
பிஜேபி கூட்டணியை கொஸ்டின் பண்ண who are you? எதுக்கு பேசுறீங்க? காரணம் தோல்வி ஜுரம் கப்பிக்கொண்டது 6 மணி நேரத்தில், அதனால பேசுனீங்க.
எதிரி வில்லனா இருந்தா ஆக்ஷன் ரூட்ல போலாம், காமெடியனா இருக்கானே, சோ காமெடி ரூட்ல போக.
இல்லைன்னா பேசுறது என்ன? யார் யாரோட போனா என்ன? ஏன்னா உங்கள்கிட்ட இருக்கிறதே காங்கிரஸ் உங்களை விட்டு வெளில போயிருந்தது, திருப்பி வந்தது. இந்த இது என்ன
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது? தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்து நம்மளை இறக்கி விட்டு வெடிக்க பார்க்கறானே, இவங்கிட்ட போய் நான் என்னத்த பேசுவேன்?
அதனால இதை ஏன் நீங்க கொஸ்டின் பண்றீங்க? யார் யாரோட கூட்டணி நினைச்சா why should you bother? காரணம் என்ன? தோல்வி பயம்.
என்னடா ரொம்ப ஓவரா போய்கிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் அடக்கி வாசிங்க.
எத்தனை ஷா வந்தாலும் தமிழகத்தை ஒண்ணும் செய்ய முடியாது.
யாரு?
எத்தனை ஷா வந்தாலும் தமிழகத்தை ஒண்ணும் செய்ய முடியாது.
நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், திரு கே கே ஷா கவர்னரா இருந்தப்பதான் உங்க தகப்பனார் டிஸ்மிஸ் ஆனார்.
டேய், இதெல்லாம் வேற வேற ஆளுகிட்ட வச்சுக்கங்கடா.
அரகண்ட் ஆன்டி உமன். அதனால அவ்வளவு பெரிய தீய சக்தியா இருந்ததுனால
ஏய் கியா போல் ஹே?
ஆன்டி மோடி மைண்ட் செட்டை மாத்துங்க.
ஏய் நான் தான்டா மோடி.
இருந்துட்டு போங்க. முதல்ல ஆன்டி மோடி மைண்ட் செட்டை மாத்துங்க. இந்த மைண்ட் செட்டை முதல்ல மாத்துங்க. I am not prepare to answer. You are anti Indian, you are anti Indian.
சென்ற முறை உள்துறை அமைச்சர் வந்தபோது அதிமுக கூட்டணி உறுதி செஞ்சுட்டு போனாரு. நாளை உள்துறை அமைச்சர் வரையில வேற இந்த கூட்டணிக்கு, உங்க கூட்டணிக்கு, என்டிஏ கூட்டணிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா தமிழகத்துல?
யார் யாது கேக்குற கேள்வியை பார்த்தா ரிப்போர்ட்டர் மாதிரி தெரியல. யார் அது? Who is the black sheep? யார் அது?
வேற எதுவும் மாற்றம் தமிழக அரசியல் மாற்றம் இருக்குமா?
எப்பொழுதுமே அமித்ஷாஜி வந்தா மாற்றத்துக்கு தான் வருவார்.
டேய், என்ன இடிச்சவாய் நினைச்சிட்டியா, இல்ல பைத்தியக்காரன் நினைச்சிட்டியா, இல்லன்னா குனிய வச்சு மொத்தமா நான் போலாம் நினைச்சியா? இந்த பாரு, உன்னை நான் விட மாட்டேன். படுக்க வச்சு உன் மூஞ்சில ஈயம் பூசாம விட மாட்டேன்.
என்ன மாதிரி மாற்றம்?
சரி இருங்க சொல்றேன் நான்.
உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு
என்ன கொஞ்சம் பேச விடுங்களேன்.
சரி பேசு.
ஆனா உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும், கூட்டணி பற்றி நான் பேச மாட்டேன்.
அடிச்சு கேட்டாலும் சொல்லாரான்னு அவன் சொல்றான், சொல்லலைன்னா அடிப்பேன்னு இவங்க ஓட்டு அடிக்கிறாங்க. இவங்களுக்கு மத்தியில இப்படி சிக்கி சீரழிறனே.
ஏன்னா இல்ல இல்ல இல்ல, எதா இருந்தாலும் ஆல் இந்தியால இருந்து எங்களுக்கு என்ன குறிப்பு வருதோ அதுபடி.
எந்தெந்த கட்சிகள் கூட்டணி இருக்குங்கிறது பேசலாம்ல. எந்தெந்த கட்சிகள் கூட்டணி கட்சிகள் இருக்கு?
எப்படி எல்லாம் சமாளிக்க வேண்டியதா இருக்குடா.
ஐரா, அந்த ஆளு சொல்றது உண்மையா?
போனதான் மாண்புமிகு உள்துறை அமைச்சர் வந்தார். இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி விஸ்தரிக்கப்பட்டு அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உள்ள வந்தது. அதை மறுநாளே உங்களுக்கு பகிர்ந்து கொண்டேன் நான்.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
இல்ல
திமுக கூட்டணியில அங்கம் வகிக்கக்கூடிய கமல்ஹாசன் வந்து இன்னைக்கு வேட்புமனு தாக்கல் பண்ணிருக்காரு.
24வது வருஷம் என்டிஏ கூட்டணியில 24ஆம் ஆண்டு
இருங்க, யாராவது ஒருத்தர் ஒருத்தரா கேட்கணும்.
மடப்பட பேசிக்கிட்டு இருக்கும்போது மைக்க கொண்டாந்து வாய்க்குள்ள வரையடா. மூச்சு முட்டி செத்து போனா என்ன செய்வேன்? நீ யாருக்கும் பேட்டி கிடையாது, ஒண்ணும் கிடையாது, போய் தொலைங்க எல்லாரும்.
என்டிஏ கூட்டணியில 24ஆம் ஆண்டு தேர்தல்ல இருக்கிற கூட்டணி அப்படியே தொடருமா?
முதல் அவருக்கா உங்களுக்கா? நான் சொல்றேன், முதல் கமலஹாசன் டிஸ்போஸ் பண்ணிடுவோம். It is easy to dispose.
உங்க கோபத்துக்கு பயந்து சொல்லல.
மானிமா சரி, என்ன அந்த கட்சி சட்டமன்றத்திலையும் அது நிற்குமா தெரியாது.
இந்த மாதிரி நேரத்துல வீரங்கள்லாம் அடிக்கடி சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா?
தனக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டு வாங்கிறதுக்காக வெக்கம் இல்லாம டார்ச் லைட்டை கொண்டே அடமானம் வச்சவரை பத்தி நீங்க கேட்கறதும் அனாவசியம், அதுக்கு நான் பதில் சொல்றதும் அனாவசியம். இல்ல இல்ல,
ஏடிஎம்கே உள்ள வந்திருக்கு. ஏடிஎம்கே பிளான் என்னங்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
அது அடிஷன். சரி, that is an addition. அதனால யாருமே வந்து நாங்க வந்து இல்லை.
நீங்க எதிர்பார்க்கிற சீட்டு கிடைக்குமான?
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
நான் என்னைக்குமே நான் தான் நிற்கவே மாட்டேன்னு சொன்னேன்ல. நான் எதிர்பார்க்கிற சீட்டுங்கிறீங்க, எனக்கு எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது.
இப்போ இந்த தருணத்துல இந்த தோல்வி உங்களுக்கு எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கு, அதுதான் தேவை எனக்கு. அதுக்காக நீங்க அழுவக்கூடாது.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சார்.
இல்ல, நீங்க அழுவுறீங்க.
இல்ல சார்.
இல்ல, கண்ணு கலங்குது.
அழுவல சார்.
இல்ல வந்துடுச்சு.
அழுவல சார்.
சாரி, அழுவுடா எரும மாடு.
ராஜா நிக்கலன்னு சொல்லிட்டீங்க. அதாவது ஆர்வம்
நான் அதை சொல்லல.
இல்ல, சொல்லாம சொன்னீங்களே,
சொல்லாம சொன்னீங்க.
இல்ல இல்ல, நான் என்ன வந்து ஏற்கனவே அவர் என்ன எதிர்பார்ப்பு நீங்க எதிர்பார்த்ததுக்கு நடக்குமான்னா எனக்கு எதிர்பார்ப்பு இல்லை.
அதுதான் இதுங்களா?
வாழ்க்கைங்கிறது அன்பை பேஸ் பண்ணி தான் இருக்கணும். சரி, அடிதடியை பேஸ் பண்ணி இருக்கவே கூடாது. வேலை பாரு.
இருந்தாலும் நீங்க போட்டியில கலந்துருந்தா ஜெயிச்சிருப்பீங்கடா.
என்னடா போட்டியில் கலந்துக்கிறத? நானே வருத்தம் தாங்க முடியாம பூ போட்டுட்டு இருக்கேன், அதையே நோண்டி நோண்டி ஞாபகப்படுத்துறேன்.
என்ன, நான் எப்பவுமே I am the disciplined soldier of the party.
டேய் டேய், பச்சை தண்ணியை குடிச்சுட்டு பல்லு ஊத்துற வேலையெல்லாம் விடுங்கடா. அடுத்த வேலை டீக்கு வெளியில ராஜ பரம்பரையா.
நாளைக்கு என் லீடர்ஷிப்பு இல்ல, நாளைக்கு எனக்கு அதான் சொல்றேன், நான் சொல்றதுக்குள்ள அவசரப்பட்டீங்க.
பதவி இருக்குமா? ஆளுநரா பதவி
எனக்கு என்னைய பற்றிய எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது.
நம்ம நாட்டுல எல்லாரும் அடுத்தவன் வேலைக்கு தான் வேட்டு வைக்கிறானுங்க. அவன் அவனுக்கு தெரியாது அவன் தனக்கே வேட்டு வச்சுக்கிறான்னு. என்ன பொறுத்த வரைக்கும் சொல்றேன், எனக்கு யாரும் வேட்டு வைக்க முடியாது, நானே வேட்டு வச்சுக்கிட்டா தான் உண்டு.
உதயநிதி ஸ்டாலின் தன்னை ப்ரௌடு கிறிஸ்டின்னு சொல்லிக்கிட்டா அது மதவாதம் இல்லையா, மத வெறி இல்லையா? ராஜா என்ன ஹிந்துன்னு நான் சொல்லிக்கிட்டேன்னா உடனே மதவாதம் வந்துடுதான். எவ்வளவு பெரிய தீய சக்திகள் இவர்கள்.
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. ஏன் சொல்ற நீ? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
இது ஹிந்து விரோதி தானே. தமிழ்நாட்டினுடைய அறநிலைத்துறை அமைச்சர் ஹிந்து விரோத தீய சக்தி.
மதுரை வீர தெரிஞ்ச வேலையை செய்யுங்கடா, தெரியாத வேலையை செஞ்சு நீங்களும் குழம்பி ஜனங்களை குழப்பி விட்டுறாதீங்கடா.
அதனால இந்த மாதிரி ஆள்லாம் நீங்க பேச வேண்டாம். அவர் ஒரு தடவை என்னை ஏழுறேன்னாராம். நான் அப்பவே சொல்லியிருக்கேன், 26ல உன்னை ஜெயிலுக்கு அனுப்புற வரை இந்த ஏழரை ஓயாதுன்னு.
யாருங்க இவரு? அடி முட்டாள் கேள்விப்பட்டிருக்கேன், ஆனா தடி முட்டாளை இப்பதான் பாக்குறேன்.
கரெக்டா தான் சொன்னீங்க. தான் கெட்ட குரங்கு வனத்தையும் சேர்த்து கெடுக்குன்னு சொல்லுவாங்க. அது மாதிரிதான் அவர் மட்டும் முட்டாளா இல்லாம ஊர்ல இருக்க எல்லாரையும் முட்டாளாக்கிட்டு இருக்காரு.
சோலி முடிச்சு.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.